மிதுன ராசி என்பவர்கள் கடன் வேணும்னு சொன்னால் முயற்சி செய்யலாம். ஏதாவது ஹெல்த்து இஷ்யூஸ் இருந்ததுன்னு சொன்னால் அதில் சரி பண்ணுறதுக்கான விஷயங்களை இந்த வாரத்தில் நீங்கள் செய்யலாம். பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏதாவது கேஸ் நடந்துட்டுருக்குன்னு சொன்னால் உங்கள் பக்கம் சாதகமாக வரப்போகுது அப்படின்றது அர்த்தம். ஆறாம் பாவம் வலுக்கிறது. அந்த இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கிறது. அதில் புதன் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அவர் வந்து ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு. இந்த புதன் வந்து காலபுருஷ தத்துவத்தினுக்கும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியாக வருவார். அதனால இந்த கனெக்ஷன்னால உங்களுக்கு வந்து இந்த ருணரோக சத்துருன்னு சொல்லுவோம். இது சம்பந்தமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்வதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் நீங்கள் செய்யலாம். அவரவருடைய நிலைக்கு எது தேவையோ, எனக்கு வந்து ஏதோ ஒரு உடல் உபாதை இருக்கிறதுன்னு சொன்னால் சரி பண்ணிக்கலாம். கடன் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதை எப்படி டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதோ, அல்லது வந்து எங்கே இருந்தாலும் பணம் திரட்டி அல்லது சொத்துக்கள் சில பேரை விற்று கடன் அடைக்கணும்னு நினைப்பீங்க. அதெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து கைகூடும். அதாவது உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நீங்கள் இப்போது பிரச்சனையில் இருக்கீங்களோ அதை பட்டியலிட்டீங்கன்னு சொன்னால் அதில் சில விஷயங்களை சரி பண்ணக்கூடிய அம்சம் இந்த வாரத்தில் சாதகமாக இருக்கிறது. ஆறாம் பாவம் வலுத்து இருக்கிறது. அங்கே தான் ராசியாதிபதி இருக்கார். ரெண்டாவது guru அந்த இடத்த பார்க்கறதுனால இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கான அவகாசம் இந்த வாரத்தில் இருக்குது. முயற்சி செய்து நீங்கள் அந்த பலனை அடையலாம்.